ஆ
பேட்டரி இல்லையா, சார்ஜ் இல்லை போச்சு.
ஹலோ, உங்கள் பேர் என்ன? ஹலோ, இங்கே இங்கே சொல்லுங்க, நல்லா சொல்லுங்கள். என்ன படிக்கிறீங்க?
Ishon, Keeping, Ikedi,
என்ன Pre-K G, very good.
உங்கள் பேர் சொல்லுங்கள். இங்கே இங்கே பார்த்து சொல்லுங்கள்.
அங்க பார்த்து சொல்லுங்க. என்ன ஸ்கூல், என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ப்ரீகேஜி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கை எடுத்துக்கங்க, கை எடுத்து வச்சுக்கோங்க. கை எடுத்துக்கோங்க. இது கை போய்க்க கூடாது. அப்புறம்
Google Ada, Ada, Iju, Jibe, Amazon, Nico, Samuel, Hello, Gili,
இது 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 என்னது? ஆ, இது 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 நான் சொல்லியாச்சு. இது சொல்லு. இது இது சொல்லுங்க. இது இது
Tomato, Gigi, Agoda, Vegetable, Gmail,
இது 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 நல்லா பாருங்க. Gmail. இது இது
இது Gili,
இங்க நல்லா பாருங்க. இங்க ஒரு நிமிஷம் பாருங்க, பாருங்க இங்க பாருங்க.
இது Ada Business, Yahoo, Sonami,
S, இது இது இஸ்லாம் இஸ்லாம் இங்க இது பாருங்க.
இது இது Mike,
ஆ. Nike, இது மைக்கு. இங்க
இது Instagram,
Instagram correct. இது
Gigi,
இது இது பாருங்க. இங்க பாருங்க. இது
இதை பார்த்து சொல்லுங்க.
Twitter,
S, Twitter. இது
இது
ஆ சொல்லுங்க.
இது TikTok, PhonePe,
ஆ. S, இது PhonePe. S, இது சொல்லுங்க.
Book My Show,
S, book my show. இது டக்குன்னு சொல்லுங்க.
இது Purple,
S, purple app. இது
Google Translator,
good. இது
அங்க பாருங்க.
இது இது அடுத்து Tok இது.
Tiger, Hamburger, Undi, Yaradu,
S. S. Good.
Shopee, Myntra, Google Apple, Dalit,
S, இது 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 சொல்லுங்க. இது இது பாருங்க.
இது True Color,
S, true caller.
இது
Super.
Policy Bazaar,
S, Policy
நம்பிக்கை.
இது நல்லா பாருங்க, இது என்னன்னு பாருங்க, இது நல்லா பாருங்க.
இது அரிது. இது ஆரம்பிச்சு கொடி.
குட்.
இது
இது நல்லா பார்த்து சொல்லுங்க. ஆ, நீங்க எஸ், டாமினோஸ் பீஸா. இது டாங்கே. இது டைட்டன். மேக்ஸ். பூமா. ஆ, இது கோடாடி.
கோடாரி.
இது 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 நல்லா பார்த்து சொல்லுங்க.
நெருப்பு. இது பைஜூஸ்.
சூப்பர்.
ஜி.
நீலகிரி, பத்தமடை, ராஜபாளையம், கும்பகோணம், திருநெல்வேலி, ஸ்ரீவில்லிபுத்தூர், திருச்சி, காங்கேயம், அலங்காநல்லூர், திருப்பூர், குடியாத்தம், கோயில்பட்டி, மார்த்தாண்டம், ஈரோடு,
தைலம். பஜி. நாய். எட்டலை. அல்வா. பால்கோவா. மலைக்கோட்டை. பழமடை. ஜல்லிக்கட்டு. பனியன். நொங்கு. கள்ளமிட்டாய். தேனு. மஞ்சள்.
தேனி, சென்னிமலை, பெல்லாரி, கடப்பா, துமுக்கூர், ராஜஸ்தான், மதுரை, வேதாரண்யம், திருவாரூர், திருவாரூர், கோலார், கோகினூர், மணப்பாறை, மணப்பாறை.
கடுகு. போர்வை. வெங்காயம். கல்லு. புளி. மல்லிப்பூ. உப்பு. மணி. மிளகா. வெங்காயம். தைலம். கல்லு. மண்பானை முருங்கை.
தெரியும்.
மயப்புளி.
என்ன காய்? ஓகே.
டீ.
ஆ, சரி, நெய்வேலி.
இடிப்பம்.
ஓகே, நெய்வேலி.
தயிர்.
ஆ.
நிலக்கரி.
தூத்துக்குடி, மைசூர், ஆம்பூர், திருவாரூர்.
முட்டு. சந்தனம். பிரியாணி. திருவாரூர்.
ஆ.
Happy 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 happy. Like like கொடுத்து லைக் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஆ, இருங்க, எல்லாருக்கும் thank you சொல்லிடுங்க.
Thank you சொல்லிடு.
Thank you.
வணக்கம்.
டேய் டேய்.
வணக்கம் எப்படி சொல்லணும்? ஆ, அங்க எல்லாருக்கும் பார்த்து வணக்கம்.
இங்க பாரு, இங்க பாரு.
சரி, யாவும் சொல்லு. ஹைஃபை பண்ணிடுங்க சார். Sir, high five. Very good. அங்க பாரு. லைக்
இங்க பாருங்க சார், கொஞ்சம் சைடுல நிக்கங்க சார் நீங்க.
ஆமாங்க, எங்க நெருங்கி விடுங்க, எடுத்து முடிக்கட்டுங்க. ஏங்க நான் இருங்க, எடுத்து முடிக்கட்டுங்க. ஆ, முடிக்கட்டும்.
ஒரே நிமிஷம்.
அட ஓடிட மாட்டாங்க, இருங்க. அவங்களுக்கு எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க? எடுத்து முடிக்கட்டும் முதல்ல. முடிஞ்சாப்பா?
எப்படி காட்டு? எப்படி காட்டு?
சார் அப்படியே சார் கொஞ்சம் இங்கிட்டு வாங்க.
ஏய் எந்திரிச்சிடாதா.
தம்பி இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. தம்பி.
ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இந்தியா இரண்டாயிரத்தி இருபதுக்கு பின் அதன் வளர்ச்சியை உலக நாடுகள் அதிசயிக்கும் என்று நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் சொன்னது போல், திண்டுக்கல்லில் இன்று இந்தியாவின் சூப்பர் ஹிட் என்ற வரிசையில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு கண்ட அந்த குழந்தை ஈசான் அமீஸ் என்று சொல்லக்கூடிய மூன்று வயதான அவர் சோசியல் மீடியாக்களின், அதாவது அந்த லட்சின் லோகோ என்று சொல்லக்கூடிய அந்த லோகோக்களை நூறு லோகோக்களை எட்டு நிமிடம் நாற்பது வினாடிகளிலும் அறுபது மாவட்டங்களின் அதோட சிறப்புகளை இரண்டு நிமிடம் நாற்பத்தி ரெண்டு வினாடிகளிலும் கூறினார். இதனை நேரில் ஆய்வு செய்து ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அந்த இந்திய சூப்பர் கிட் குழந்தைக்கான உலக சாதனை சான்றிதழ், பதக்கம், கேடயம் வழங்கி இது ஒரு புதிய உலக சாதனையாக அறிவித்து அவருக்கான சான்றிதழ் பதக்கத்தை வழங்கி பொதுமக்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் பத்திரிகையாளர் முன்னிலையில் வழங்கப்பட்டது. இதுதான் டாக்டர் அப்துல் கலாம் கனவு கண்ட உலக சாதனை குழந்தை. இதுதான் உலக சாதனை. நன்றி, வணக்கம்.
ஒரு வயசுலேருந்தே இவன் ஓரளவு சொல்ல ஆரம்பிச்சிருந்தான். ஒரு வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிராஸ்பிங் பவர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த மெமரி பவர் எல்லாம் வச்சு சரி நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பித்தோம். கொஞ்சம் கிட்டத்தட்ட கொஞ்ச நாள்லேயே வந்து ஒரு ஐம்பதுக்கு மேலே சொன்னான். அப்புறம் இப்போது ரீசெண்டாக நூறு வந்து கடகடன்னு சொல்ல ஆரம்பிக்கவே சரி நம்ம இதை வந்து ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாக எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது பண்ணோம். அது இஷான் மட்டும் கிடையாது, each and every child has a unique இது. அதனால் நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கும் கண்டுபிடிச்சி அதை வந்து நீங்கள் அது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் இந்த மாதிரி வந்துட்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணலாம். Thank you.
Thank you thank you சொல்லுங்கள்.
இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு குழந்தைங்களுக்கு?
Thank you.
எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இது நாங்கள் வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு இப்போ டிமார்ட் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த லோகோ பார்த்தோன்னே மம்மி டிமார்ட் அப்படின்னு வர, திருப்பி அந்த வழியாக போகும்போது அந்த லோகோ பார்த்தோன்னே சொல்லுவான்.
Dimata.
நம்ம கையில் ஆதார் கார்டு இருக்குன்னா அந்த ஆதார் கார்டு பார்த்தோன்னே இது ஆதார் அப்படி சொல்லுவான். அவனே வீட்டில் இருக்க அந்த திங்ஸ் வச்சே ஒவ்வொன்றா அதை அதை ஐடென்டிஃபை பண்ணனால நாங்கள் அந்த டேலண்ட் இருக்கு.
Baba. Sun T V.
சரிப்பா,
ஸோ இப்போ இதுதான் சார், இதுதான் எக்ஸாம்பிள். ஏன்னா இப்போ சன் டிவி லோகோ இருக்குல்ல, இதை பார்த்தோன்னே சன் டிவி அப்படி சொல்லிடுவார். அந்த மாதிரி இதை வச்சு தான் நாங்கள் கண்டுபிடிச்சோம்.
ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இந்த கிளாஸ் எடுத்தோம்னா இப்போ இது எல்லாமே சொல்லிடுவார். Okay, high five, thank you.
Hi bye. Bye.